Hello everyone. So சுருக்குதலில் வந்து T N P S C group four group exams group one group two group ஃபோரில் கேட்ட ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த சம் பாருங்கள். Three x by seven into two y by five equal to பத்து எனில் எக்ஸ் ஒய்யின் மதிப்பை காண்க. ஸோ இது நமக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு பாருங்கள். கலப்பு பின்னமாக இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம நார்மலாக பின்னமாக மாற்றிக்கோங்க. ஸோ ஏழு மூணு இருபத்தொன்று, இருபத்தொன்று ப்ளஸ் எக்ஸ் பை ஏழு இன்ட்டு ஐ ரெண்டு பத்து, பத்து ப்ளஸ் ஒய் பை அஞ்சு இல்லையா, ஈக்குவல் டு பத்து. ஸோ இது ரெண்டுமே நமக்கு எப்படி இருக்குது? பெருக்கல்ல தான் இருக்குது. ஸோ கீழே இருக்கிற டினாமினேட்டர் வேல்யூ வந்து இந்த சைடு ஈக்குவலுக்கு அந்த சைடு கொண்டு போயிட்டீங்க அப்படின்னா நமக்கு என்னவா வரும்? ஸோ பத்து இன்ட்டு ஏழு இன்ட்டு அஞ்சு அப்படிங்கிறது மாறிடும். இந்த சைடில் நமக்கு என்ன இருக்குது? இருபத்தி ஒன்று எக்ஸு ப்ளஸ் எக்ஸ் இன்ட்டு பத்து ப்ளஸ் எக்ஸ் ஈக்குவல் டு பத்து இன்ட்டு ஏழு இன்ட்டு அஞ்சு is equal to முந்நூற்றம்பது. ஓகேங்களா? இப்போது இந்த ஈக்குவேஷனை வந்து நம்ம சால்வ் பண்ணணும் அப்படின்னா ஸோ நமக்கு அந்த எக்ஸ் ஒய்யின் மதிப்பு தான் கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இதை நம்ம சால்வ் பண்ணணும் அப்படின்னா மல்டிப்ளை பண்ணி ஈக்குவேட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இல்லை. ஸோ ஃப்ரம் the option, ஆப்ஷன்லேருந்து எக்ஸுக்கும் ஒய்க்கும் நம்ம வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணால் left hand side equal to right hand side, இந்த சைடு இருக்கிற ஆன்சரும் இந்த சைடு இருக்கிற ஆன்சரும் நமக்கு ஈக்குவலாக வந்தது அப்படின்னா அதுதான் எக்ஸ் ஒய்யின் மதிப்பு. ஸோ அந்த மாதிரி நம்ம ஆப்ஷனில் இருந்து எக்ஸோடைய வேல்யூ நாலும் ஒய்யோடைய வேல்யூ நாலு அப்படிங்கிறத எடுத்து நாங்கள் சப்ஸ்டியூட் பண்ணால் இருபத்தொன்று ப்ளஸ் நாலு இருபத்தஞ்சி, பத்து ப்ளஸ் நாலு பதினாலு, இது ரெண்டையும் நான் ப்ராடக்ட் பண்ணும்போது பெருக்கும்போது எனக்கு முந்நூற்றம்பது அப்படிங்கிறது வருது. ஸோ அப்போ எக்ஸ் ஒயின் மதிப்பு என்ன எனக்கு? நாலு கமா நாலு. ஓகே, நெக்ஸ்ட் சம் பாருங்கள். So root of one plus twenty five by one forty four equal to one plus x by twelve என்ற சமன்பாட்டில் எக்ஸின் மதிப்பு காண்க. ஸோ ரொம்ப சிம்பிளான ப்ராப்ளம் இது. ஸோ எப்படி சால்வ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இருக்கிறத அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. Okay, so root of one plus twenty five by one forty four that is equal to one plus x by twelve. ஓகேங்களா? இப்போது இதுக்குள்ளே இருக்கிற மதிப்பை பாருங்கள். One plus twenty five by one forty four, one forty four அப்படிங்கிறது perfect square number, twenty five அப்படிங்கிறது பர்ஃபெக்ட் ஸ்கொயர் நம்பர் இல்லைங்களா? ஸோ இப்போ இங்கே இதுக்கு எல்சிஎம் எடுத்தீங்க அப்படின்னா என்ன வரும்? நூற்றி நாற்பத்தி நாலு ப்ளஸ் இருபத்தஞ்சி டிவைடட் பை நூற்றி நாற்பத்தி நாலுன்னு வரும் இல்லைங்களா? ஸோ நூற்றி நாற்பத்தி நாலு ப்ளஸ் இருபத்தஞ்சி divided by one forty four. அதே மாதிரி இதுக்கு நீங்கள் எல்சிஎம் எடுத்திங்கன்னா நமக்கு என்ன வரும்? பன்னெண்டு ப்ளஸ் எக்ஸ் டிவைடட் பை பன்னெண்டு அப்படிங்கிறது வரும். ஸோ இப்போது இப்போ நூற்றி நாற்பத்தி நாலு ப்ளஸ் இருபத்தஞ்சி ரெண்டுத்தையும் கூட்டினீங்க அப்படின்னா நூற்றி அறுபத்தி ஒன்பது அப்படிங்கிறது வரும். டிவைடட் பை நூற்றி நாற்பத்தி நாலு. ஸ்கொயர் ரூட் ஆஃப் நூற்றி அறுபத்தொம்போது அப்படிங்கிறது பதிமூணு divided by square root of one forty four நூற்றி நாற்பத்தி நாலு அப்படிங்கிறது பன்னெண்டு. ஸோ பதிமூணு பை பன்னெண்டு ஈக்குவல் டு பன்னெண்டு ப்ளஸ் எக்ஸ் டிவைடட் பை பன்னெண்டு. இந்த பன்னெண்டுக்கும் இந்த பன்னெண்டுக்கும் நம்ம என்ன பண்ணிக்கலாம்? அப்படியே கேன்சல் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ நமக்கு பதிமூணு ஈக்குவல் டு பன்னெண்டு ப்ளஸ் எக்ஸ் ஈக்குவல் டு நமக்கு என்ன, இந்த எக்ஸை இந்த சைடு வச்சுட்டு பன்னெண்டு அந்த சைடு கொண்டு போனீங்கன்னா பதிமூணு மைனஸ் பன்னெண்டு ஈக்குவல் டு ஒன். அப்போ எக்ஸினுடைய வேல்யூ வந்து நமக்கு என்ன?
ஒன். சரிங்களா? நெக்ஸ்ட் சம் பாருங்கள். Two power x plus thirteen that is equal to four power x plus two எனில் எக்ஸின் மதிப்பை காண்க. இப்போது இது ரெண்டில் நமக்கு பவரில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா எக்ஸோடைய வேல்யூ கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ அதனால் நான் அடுக்கு அப்படிங்கிறதுல எக்ஸோடைய வேல்யூ இருக்குது, அடிமானம் பேஸில் வந்து எனக்கு ப டிஃபர் ஆகுது. இங்கே ரெண்டு இருக்குது, இங்கே நாலு இருக்குது. அதனால் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா பேஸை வந்து நான் காமனாக ஒரே நம்பராக மாற்றிக்கிறேன். அப்போ நம்ம என்ன இங்கே என்ன பண்ணணும், டூவை வந்து ஸ்கொயர் பண்ணால் ஃபோர் அப்படிங்கிறது வருது இல்லையா? ஸோ இந்த சைடு இருக்கிறத அப்படியே வச்சுக்கிறேன், two power x plus thirteen. இந்த சைடில் இருக்கிற நாலு அப்படிங்கிறத மட்டும் நான் என்ன பண்ணுறேன்னா டூ ஸ்கொயர் அப்படிங்கிறது மாற்றுறேன். So two square power x plus two. So already நம்ம ஃபார்முலா பார்த்தோம், a power m is equal m power n equal to a power mn. அப்போது இது வந்து நம்ம பவர் பண்ணோம் அப்படின்னா two power two power x plus டூன்னு இருக்குது. ஸோ அப்போ இந்த டூவையும் எக்ஸ் ப்ளஸ் டூவையும் நான் என்ன பண்ணிக்கிறேன், பெருக்கிக்கிறேன். மல்டிப்ளை பண்ணால் டூ எக்ஸ் ப்ளஸ் ஃபோர் அப்படிங்கிறது வருது. ஸோ இங்கே two power x plus thirteen இந்த சைடு இருக்குது. நம்ம இப்போ இங்கே வந்து எதை ஃபைண்ட் பண்ணோம், two power two x plus four அப்படிங்கிறது ஃபைண்ட் பண்ணோம். பேஸ் அப்படிங்கிறது அடி அடிமானம் வந்து நமக்கு என்ன சேமாக இருக்குது, பேஸ் சேமாக இருக்குது. ஸோ பவர் எனக்கு என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ அப்போ நம்ம அதை என்ன பண்ணிக்கலாம், ஈக்குவேட் பண்ணிக்கலாம். இது சேமாக இருந்ததுன்னா இதை ஈக்குவேட் பண்ணிக்கலாம். அப்போ நமக்கு என்ன வரும், x plus thirteen equal to two x plus four. So x plus thirteen equal to two x plus four அப்படின்னா டூ எக்ஸ் இந்த சைடு வச்சுக்கிட்டு எக்ஸ் மட்டும் இந்த சைடு கொண்டு வந்தீங்கன்னா two x minus x is equal to பதிமூணு, இந்த இந்த பக்கம் இருக்கிற ப்ளஸ் நாலு இந்த சைடு போச்சு அப்படின்னா மைனஸ் நாலு ஆகிடும். ஸோ பதிமூணு மைனஸ் நாலு ஒன்பது, டூ எக்ஸ் மைனஸ் எக்ஸ் அப்படிங்கிறது எக்ஸ். ஸோ எக்ஸினுடைய வேல்யூ நமக்கு என்ன, ஒன்பது. நெக்ஸ்ட் சம் பாருங்கள். சுருக்குக. ப நூற்றி அறுபத்தி ரெண்டு இன்ட்டு நூற்றி அறுபத்தி ரெண்டு மைனஸ் பதினெட்டு இன்ட்டு பதினெட்டு டிவைட் பை நூற்றி நாற்பத்தி நாலு. ஸோ ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் இங்கே ரெண்டு நம்பர் வந்து நமக்கு என்ன ஒரே நம்பர் ரெண்டு டைம் ரிப்பீட் ஆகுது. அப்போ இதை ஏ ஸ்கொயர் இந்த பி ஸ்கொயர்னு எடுத்துக்கோங்க. ஓகேவா? இது ஏ உடைய வேல் மதிப்பு பதினா நூற்றி அறுபத்தி ரெண்டு, பியோடைய மதிப்பும் பதினெட்டு அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? அப்போ நமக்கு வந்து எப்படி வரும், நூற்றி அறுபத்தி ரெண்டு ஸ்கொயர் மைனஸ் பதினெட்டு ஸ்கொயர் டிவைட் பை நூற்றி நாற்பத்தி நாலுன்னு வரும். நமக்கு ஆல்ரெடி தெரியும் A square minus B square formula என்னது, A plus B into A minus B. ஓகேங்களா? அப்போ A plus B into A minus B. அப்போ நூற்றி அறுபத்தி ரெண்டு அப்படிங்கிறது ஏன்னு எடுத்திருக்கேன், பி அப்படிங்கிறது பதினெட்டுன்னு எடுத்திருக்கேன். ஸோ நூற்றி அறுபத்தி ரெண்டு ப்ளஸ் பதினெட்டு, நூற்றி அறுபத்தி ரெண்டு மைனஸ் பதினெட்டு டிவைட் பை நூற்றி நாற்பத்தி நாலு. ஸோ நூற்றி அறுபத்தி ரெண்டு மைனஸ் ப்ளஸ் பதினெட்டு அப்படிங்கிறது நூற்றி எண்பது, நூற்றி அறுபத்தி ரெண்டு மைனஸ் பதினெட்டு அப்படிங்கிறது நூற்றி நாற்பத்தி நாலு. ஸோ இந்த நூற்றி நாற்பத்தி நாலு இந்த நூற்றி நாற்பத்தி நாலு கேன்சல் ஆகிடும். ஸோ நமக்கான ஆன்சர் வந்து ஒன் எயிட்டி. ஓகேங்களா? நெக்ஸ்ட் சம் பாருங்கள். சுருக்குக. எக்ஸின் அடுக்கு நாலு மைனஸ் எக்ஸின் அடுக்கு ரெண்டு இன்ட்டு ஒய்யின் அடுக்கு ரெண்டு டிவைடட் பை ஒய்யின் அடுக்கு நாலு மைனஸ் எக்ஸின் அடுக்கு ரெண்டு இன்ட்டு ஒய்யின் அடுக்கு ரெண்டு டிவைடட் பை வகுத்தல் x square divide by y square. இந்த மாதிரி நமக்கு சம் கொடுத்துருக்காங்க.
ஸோ இப்போது நான் ஆல்ரெடி முன்னாடி சொன்னது தான். ஸோ வகுத்தல் அப்படிங்கிறது நமக்கு வந்தது அப்படின்னா நம்ம என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா வகுத்தல் குறியை வந்து பெரு பெருக்கலாக மாற்றிட்டு அதுக்கு பக்கத்தில் இருக்கிற நம்பரை தலைகீழாக எழுதிக்கணும். ஸோ இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு என்ன இருக்குது? X square by y square இருக்குது இல்லையா? So x square by y square y square by x square அப்படிங்கிறத நம்ம பெருக்கல் குறி மாற்றின பிறகு மாற்றிக்க வேண்டியது தான். இந்த மேலே இருக்கிற இந்த இதில் பாருங்கள், x power four minus x square y square. இதில் வந்து எக்ஸ் ஸ்கொயர் அப்படிங்கிறது நமக்கு இதுலேயும் காமனாக இருக்குது, இந்த எக்ஸ் பவர் ஃபோருக்குள்ளேயும் நமக்கு எக்ஸ் ஸ்கொயர் அப்படிங்கிறது இருக்குது இல்லையா? X square into x square தான் நமக்கு எக்ஸ் பவர் ஃபோர் இல்லையா? அப்போ எக்ஸ் ஸ்கொயர் காமன் எடுத்துட்டோம்னா x square minus x square y square அப்படிங்கிறது வரும். டிவைடட் பை கீழே இருக்கிற டேர்மில் இங்கே ஒய் பவர் ஃபோர் இருக்குது, இங்கே ஒய் ஸ்கொயர் இருக்குது. இந்த ரெண்டு டேர்ம்லையுமே நமக்கு என்ன ஒய் ஸ்கொயர் அப்படிங்கிறது காமனாக இருக்குது. அதுலேருந்து ஒய் ஸ்கொயரை வெளியே எடுத்துட்டேன் அப்படின்னா எனக்கு என்ன ஒய் ஸ்கொயர் மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர்னு வரும். இங்கே x square divide by y square, x square minus y square divide by y square minus x square into y square by x square. இந்த எக்ஸ் ஸ்கொயருக்கும் நம்ம என்ன பண்ணலாம், இந்த எக்ஸ் ஸ்கொயரையும் கேன்சல் பண்ணிக்கலாம். இந்த ஒய் ஸ்கொயரும் இந்த ஒய் ஸ்கொயரையும் நம்ம என்ன பண்ணிக்கலாம், கேன்சல் பண்ணிக்கலாம். அப்போ ரிமைனிங் நமக்கு என்ன இருக்குது? X square minus y square divide by y square minus x ஸ்கொயர்னு இருக்குது இல்லையா? ஸோ இப்போ x square minus y square divided by y square minus x square வந்து நான் என்ன பண்ணுறேன்னா இந்த கீழே இருக்கிற டேர்மில் இருந்து மைனஸ் நான் என்ன பண்ணுறேன், காமனாக வெளியே எடுக்கிறேன். ஸோ மைனஸை வெளியே எடுக்கிறப்போ நமக்கு என்ன வருது? Minus of x square minus y square அப்படின்னு வரும். ஸோ இந்த மைனஸை உள்ள மல்டிப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த எக்வேஷன் இந்த எக்ஸ்பிரஷன் அப்படிங்கிறது வரும். ஸோ அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா கீழே இருக்கிற டேர்ம்லேருந்து மைனஸ் ஒன்னை வெளியே எடுக்கிறேன், இல்லை மேலே இருக்கிறது கொண்டு வந்து நீங்கள் எடுக்கலாம். ஸோ எதில் இருந்தனாலும் நம்ம மைனஸை வெளியே எடுக்கிறப்போ நமக்கு என்ன மேலே இருக்கிற டேர்மும் கீழே இருக்கிற டேர்மும் ஈக்குவலாக வந்துடும். ஸோ சேமாக இருக்கும். ஸோ அப்போ x square minus y square divide by x square minus y square. இப்போ இது ரெண்டையும் கேன்சல் பண்ணிங்கன்னா நமக்கு என்ன வருது? One by minus one. So one by minus ஒன்னோட வேல்யூ மைனஸ் ஒன். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு சுருக்குக. So root of nine hundred plus root of one forty four divide by root of one forty four minus root sixteen divide by cube root of eight plus two. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், ப்ராக்கெட்டில் வந்து ஸ்கொயர் ரூட் கொடுத்துருக்காங்க. Square root of nine hundred தெரியும் thirty, square root of one forty four தெரியும் twelve, divided by twelve minus square root of sixteen அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா four, cube root of eight அப்படிங்கிறது டூ. ஸோ டூவை வந்து க்யூப் பண்ணால் two twos are four, four twos are eight இல்லையா? க்யூப் டூ அப்படிங்கிறது தான் cube root of eight plus two. ஓகேங்களா? இப்போது இதை வந்து நீங்கள் சிம்ப்ளிஃபை பண்ணுங்கள். Thirty plus twelve forty two divide by twelve minus two plus two. ஓகேவா? ஸோ ஓ ரெண்டு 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 நாலு இதை அடிச்சிங்கன்னா ஸோ அப்போ இங்கே ரெண்டு வந்துடும், இங்கே ப்ளஸ் ரெண்டு அப்படிங்கிறது வரும். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த மைனஸ் ரெண்டு ப்ளஸ் ரெண்டு நம்ம கேன்சல் பண்ணால் ஜீரோ அப்படிங்கிறது ஆகிடும். ஸோ இந்த நாற்பத்தி ரெண்டு பை பன்னெண்டை வந்து நம்ம சிம்ப்ளிஃபை பண்ணலாம். ஸோ இதை வந்து நம்ம டூ ரெண்டாவது வாய்ப்பாடால் அடிச்சிங்க அப்படின்னா ரெண்டு பன்னெண்டு இல்லைங்களா? அதே மாதிரி ரெண்டு பன்னெண்டு, இது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தோரு ரெண்டு நாற்பத்தி ரெண்டு. ஆன்சர் வந்து இருபத்தொன்று பை ஆறு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் சம் பாருங்கள். So cube root of seven twenty nine minus cube root of twenty seven divided by cube root of five twelve plus cube root of three forty த்ரீயின் மதிப்பு காண்க. ஸோ இப்போ இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கியூப் ரூட்டில் தான் இருக்குது. ஸோ அப்போது ஒன்றுலேருந்து பத்து வரைக்கும் இருக்கிற கியூப் ரூட் நம்பர் நமக்கு வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். கியூப் வேல்யூ. ஸோ ஒன் கியூப்லேருந்து two cube, three cube, four cube அந்த மாதிரி டென் கியூப் வரைக்கும் நமக்கு தெரிஞ்சு வச்சுருந்தோம் அப்படின்னா ஈஸியாக நம்ம என்ன பண்ணலாம், சம்ஸ் அப்படிங்கிறது சால்வ் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், cube root of seven twenty nine அப்படிங்கிறது ஒன்பது. ஒன்பதை வந்து கியூப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன வரும், எழுநூற்றி இருபத்தொன்பது அப்படிங்கிறது வரும். அதே மாதிரி cube root of twenty seven அப்படிங்கிறது த்ரீ, மூணு ஒம்பது ஒம்பது மூணு இருபத்தேழு. அதே மாதிரி ஒம்பது ஒம்பது எண்பத்தொன்று, எண்பத்தொன்று இன்ட்டு ஒன்பது எழுநூற்றி இருபத்தி ஒன்பது, அதுதான். சரிங்களா? Next divided by cube root of five twelve. So ஐநூற்றி பன்னெண்டுக்கு கனமூலம் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன வரும், எட்டு, எட்டு எட்டு அறுபத்தி நாலு, அறுபத்தி நாலு இன்ட்டு எட்டு ஐநூற்றி பன்னெண்டு. ஸோ எட்டு plus cube root of three forty three அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவன், ஏழு. சரியா? So nine minus three six, eight plus seven பதினஞ்சு. இந்த ரெண்டையுமே வந்து மூணாவது வாய்ப்பாட்டில் அடிச்சிங்க அப்படின்னா ஈர்மூ ஆறு ஐமூ பதினஞ்சு. ஸோ ரெண்டு பை அஞ்சு தான் நமக்கான ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் சம் பாருங்கள். சுருக்குக. X square minus twenty five divide by x plus three divided by x plus five the whole square divide by x square minus nine. So இப்போது இதில் வந்து நமக்கு இந்த பார்த்தாலே தெரியும், இங்கே எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, இங்கே ஸ்கொயர் நம்பர் தான் இது, பர்ஃபெக்ட் ஸ்கொயர் நம்பர். ஸோ அப்போ நம்ம இங்கே என்ன பண்ணணும் அப்படின்னா எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் இதை ஃபிஃப் டுவெண்ட்டி ஃபைவ் இருபத்தஞ்சு வந்து ஃபைவ் ஸ்கொயர்னு நம்ம எழுதலாம். Okay, divide by x plus three, இது வந்து எக்ஸ் ப்ளஸ் ஃபைவ், இது பார்த்தீங்கன்னா டிவைடடில் இருக்குது. ஸோ அந்த வகுத்தல் சிம்பிள் இருந்தால் நம்ம பெருக்கல் சிம்பிளாக மாற்றி என்ன பண்ணணும், இதை தலைக்கீழாக எழுதணும். ஸோ ஒன்பது அப்படிங்கிறது நமக்கு பர்ஃபெக்ட் ஸ்கொயர் நம்பர். அப்போது இதை தலைக்கீழாக எழுதும்போது நமக்கு என்ன வரும், எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் மேலே வந்துடும், இது மேலே வந்துடும், இது x plus five the whole square வந்து கீழே வந்துடும். ஸோ அப்போ எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் நைன் அப்படிங்கிறத த்ரீ ஸ்கொயர்னு எழுதுறேன். எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் த்ரீ ஸ்கொயர்னு நான் எழுதிக்கிறேன். Okay, divide by x plus five the whole square. இப்போ a square minus b square ஃபார்ம்னா என்னது, a plus b a minus b. X square minus five ஸ்கொயர்னா x plus five into x minus five divide by x plus three. இங்கே அதே மாதிரி தான் a square minus b square, x square minus three square, x plus three into x minus three divided by இந்த x plus five the whole ஸ்கொயரை x plus five the whole square என்ன அர்த்தம், ரெண்டு time x plus five the whole square x வந்திருக்கு அப்படிங்கிறத அர்த்தம். அப்போ x plus five into x plus five x plus five the whole square. இங்கே எக்ஸ் ப்ளஸ் ஃபைவ்க்கும் இங்கே எக்ஸ் ப்ளஸ் ஃபைவ்க்கும் கேன்சல் பண்ணிவிடுங்க. இங்கே எக்ஸ் ப்ளஸ் த்ரீயும் இந்த இங்கே எக்ஸ் ப்ளஸ் த்ரீயும் கேன்சல் பண்ணிவிடுங்க. கடைசியில் உங்களுக்கு என்ன வரும், x minus five into x minus three divided by x plus five அப்படிங்கிறது தான் ஆன்சர் ஆகும். ஓகே, இதுதான் வந்து இதுக்கான ஆன்சர். ஸோ ஃபார்முலா இங்கே என்ன யூஸ் பண்ணியிருக்கேன்னா a square minus b square a plus b into a minus பின்னு யூஸ் பண்ணியிருப்போம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் சம் பாருங்கள். ஸோ சுருக்குக. ரெண்டு பை ஏழு மைனஸ் ஸோ ப்ராக்கெட்டு தான் நமக்கு இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஸோ இந்த ப்ராக்கெட் எப்படி இருக்குது பாருங்கள், இந்த ப்ராக்கெட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். So one by four divide by two by three minus five by சிக்ஸ்னு இருக்குது. ஸோ இதுக்குள்ளே ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணால் இந்த ப்ராக்கெட்டை சால்வ் பண்ணிவிட்டு அதையும் இதையும் நம்ம சால்வ் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே இருக்கிற ப்ராக்கெட்டை உள்ளே இருக்கிற வேல்யூவை சால்வ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் டூ பை செவனுக்குள்ளே வேணும். ஓகேங்களா? So first two by seven minus இங்கே ஒன் பை ஃபோர், இங்கே வந்து பார்த்திங்கன்னா டிவிஷன் சிம்பிள் இருக்குது. அப்போ டிவைட் சிம்பிளை வந்து மல்டிப்ளிகேஷனாக மாற்றணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? அப்புறம் மல்டிப்ளிகேஷன் சிம்பிளாக மாற்றிட்டு அப்படியே வந்து நம்ம என்ன பக்கத்தில் இருக்கிற நம்பரை வந்து தலைக்கீழாக எழுதணும். ஸோ அப்போ இன்ட்டு த்ரீ பை டூ, இங்கே டூ பை த்ரீ இருக்குது, three by two minus five by six. ஓகேங்களா? ஸோ இப்போ இதை சால்வ் பண்ணிங்கன்னா ஒரு மூணு மூணு நாலு ரெண்டு எட்டு. ஸோ மூணு பை எட்டு, இங்கே நமக்கு என்ன இருக்குது? மைனஸ் மைனஸ் அஞ்சு பை ஆறு. ஓகே, எட்டுக்கும் ஆறுக்கும் எல்சிஎம் எடுத்திங்க அப்படின்னா இருபத்தி ஆறு நாலு அப்படிங்கிறது வரும். ஓகே, அப்போ இதை மூணால் நம்ம மல்டிப்ளை பண்ணிக்கினா என்ன வரும்? எட்டு மூணு இருபத்தி நாலு அப்படிங்கிறது வரும். ஸோ ஆறு நாங்கள் இங்கே நாலால் பெருக்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்சிஎம் வந்து இருபத்தி நாலுன்னு வரும் இல்லையா? ஸோ அப்போது மும்மூ ஒன்பது மைனஸ் ஐநாங் இருபது டிவைடட் பை இருபத்தி நாலு, ஒன்பது மைனஸ் இருபது பை இருபத்தி நாலு. ஸோ ரெண்டு பை ஏழு மைனஸ் ஆஃப் இந்த டேர்ம் வரும். ஸோ my ஒன்பது மைனஸ் இருபத் பை இருபத்தி நாலு நமக்கு என்ன? இ ஒன்பது மைனஸ் இருபது, அப்போ மைனஸ் பதினொன்று வரும் இல்லையா? ஸோ மைனஸ் பதினொன்று பை இருபத்தி நாலு வரும். ஸோ மைனஸ் பதினொன்று பை இருபத்தி நாலில் இந்த மைனஸ் நம்ம வெளியே எடுத்துட்டோம் அப்படின்னா இது ப்ளஸ் ஆகிடும் இல்லையா? ரெண்டு பை ஏழு ப்ளஸ் பதினொன்று பை இருபத்தி நாலு. ஓகேங்களா? ரெண்டுத்துக்கான எல்சிஎம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி அறுபத்தி எட்டு தான். ஓகே, ஸோ அப்போ நூற்றி அறுபத்தி எட்டு அப்படின்றப்போ நமக்கு என்ன, இது ரெண்டை வந்து இருபத்தி நாலாலையும் பதினொன்றை வந்து ஏழாலையும் பெருக்கிக்க வேண்டியது தான். அப்படியே கிராஸ் மல்டிப்ளை பண்ண வேண்டியது தான். பண்ணோம் அப்படின்னா ரெண்டு இன்ட்டு இருபத்தி நாலு நாற்பத்தெட்டு ப்ளஸ் பதினொன்று இன்ட்டு ஏழு எழுபத்தி ஏழு டிவைட் பை நூற்றி அறுபத்தெட்டு. ஸோ நாற்பத்தெட்டையும் எழுபத்தி ஏழையும் ஆட் பண்ணிங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சி, கீழே வந்து நூற்றி இருபத்தெட்டு அப்படிங்கிறது எப்படி இருக்குது. ஸோ அந்த ஆன்சர் வந்து one twenty five by one sixty eight. ஓகேங்களா? நெக்ஸ்ட் சம் பாருங்கள். சுருக்குக. X cube divide by x minus two plus eight divide by two minus x இருக்குது. ஓகேவா? இங்கே எக்ஸ் மைனஸ் டூ இருக்குது, இங்கே டூ மைனஸ் எக்ஸ் இருக்குது. அப்போது இந்த இங்கே எக்ஸ் கியூப் இருக்குது, இங்கே எட்டுன்னு இருக்குது இல்லையா? ஸோ ஃபஸ்ட்டு நம்பர் எக்ஸ் அப்படிங்கிறது வருது. ஸோ இப்போ இந்த டூ மைனஸ் எக்ஸ் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா எக்ஸ் அப்படிங்கிறது முன்னாடி வர மாதிரி எழுதிக்கிறேன். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும், இங்கேருந்து மைனஸ் டேர்மை வெளியே எடுக்கணும். ஸோ மைனஸ் டேர்மை வெளியே எடுத்துட்டிங்க அப்படின்னா so minus of x minus டூன்னு மாறிடும். இந்த மைனஸ் உள்ள மல்டிப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த ஆன்சர் வரும். So minus x minus into minus plus டூன்னு வரும். ஓகேங்களா? அப்போ x cube divide by x minus two, இந்த மைனஸை வெளியே எடுத்துட்டேன் அப்படின்னா மைனஸ் அப்படிங்கிறது இங்கே வந்துடும். So eight divide by minus of x minus two, இந்த மைனஸ் அப்படிங்கிறது நம்ம இங்கே என்ன பண்ணிக்கலாம், இங்கே வந்துடும். ஸோ அப்போ plus into minus minus. So x cube divide by x minus two minus இந்த எட்டு அப்படிங்கிறத நான் என்ன பண்ணுறேன், டூ கியூப்னு எழுதுறேன் இல்லையா? So two two are four, four two are eight, two cube divide by x minus two. So இப்போது கீழே நமக்கு பகுதி சேமாக இருக்குது இல்லையா? ஸோ டினாமினேட்டர் சேமாக இருந்தால் நம்ம என்ன பண்ணிப்போம், நம்ம ஆட் பண்ணிப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் மேலே இருக்கிற வேல்யூஸை வந்து அப்படியே சேர்த்து எழுதிக்க வேண்டியது தான். ஸோ அப்போது x cube minus two cube divide by x minus two ஓகேங்களா? ஸோ அப்போ a cube minus b cube formula என்னது? A cube minus b cube formula a minus b into a square plus ab plus b square. இங்கே வந்து எக்ஸோடைய வேல்யூ ஏ வந்து எக்ஸு, பி அப்படிங்கிறது ரெண்டு. அப்போது x minus two into x square plus ab, a வந்து நமக்கு எக்ஸு, பி வந்து வந்து டூ. ஸோ அப்போ two x plus two square, b அப்படிங்கிறது two, so two square. So divided by கீழே இருக்கிற எக்ஸ் மைனஸ் டூ அப்படி எழுதிக்கோங்க. X minus two x minus two cancel பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன வரும்? X square plus two x plus four. Two square பண்ணால் ஃபோர் அப்படிங்கிறது வரும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து இதுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட் சம் பாருங்கள், சுருக்குக. M divide by m plus one plus one divide by m plus one plus one divide by m square minus one. ஓகேங்களா? இப்போது இந்த ச இது பார்த்தீங்க அப்படின்னா கீழே இதுக்கு ரெண்டுத்துக்குமே நமக்கு என்ன டினாமினேட்டர் வந்து நமக்கு சேமாக இருக்குது, பகுதி சேமாக இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணிக்குவோம், இது ரெண்டையும் ஆட் பண்ணிப்போம் இல்லையா? அப்போ m divide by m plus ஒன்னையும் plus one by m plus ஒன்னையும் ஆட் இது பண்ணிங்க அப்படின்னா சுருக்குனீங்க அப்படின்னா m plus one by m plus one வரும், plus one divide by m square minus one. So நமக்கு என்ன வரும்? One plus one divide by m square minus one. Okay, இதுக்கு எல்சிஎம் எடுத்தீங்க அப்படின்னா நமக்கு என்ன வரும்? மேலே கீழே ஒன்று இருக்கிறதா அர்த்தம். ஸோ எல் எல்சிஎம் எடுத்திங்கன்னா எம் ஸ்கொயர் மைனஸ் ஒன்னாலையும் மேலே கீழே மல்டிப்ளை பண்ணுவீங்க. அப்போது m square minus one plus one divide by m square minus one. So இப்போ நமக்கு என்ன, இந்த மைனஸ் ஒன்றும் இந்த மைனஸ் ஒன்றும் ப்ளஸ் ஒன்றும் கேன்சல் ஆகிடும். அப்போ ரிமைனிங் வந்து m square divide by m square minus one அப்படிங்கிறது தான் நமக்கான ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் சுருக்குக. A cube divide by a minus b plus a cube divide by b minus a. இப்போது இந்த சம் பார்த்தோம் இல்லைங்களா, அதே மாதிரி லாஜிக்கில் தான் இந்த சம்மை சால்வ் பண்ணணும். ஸோ இங்கே ஏ மைனஸ் பின்னு இருக்குது, இதையும் நான் ஏ மைனஸ் பின்னு மாற்றணும் அப்படின்னா மைனஸ் அப்படிங்கிற டேர்மை வெளியே எடுக்கணும். ஸோ மைனஸ் வெளியே எடுத்துட்டிங்கன்னா கீழே இருக்கிற டேர்ம் ஏ மைனஸ் பின்னு மாறிடும். இந்த மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் எனக்கு மைனஸ் ஆகிடும். அப்போ a cube minus b cube divide by a minus b. A cube minus b cube formula என்னது? A minus b into a square plus ab plus b square. கீழே இருக்கிற term a minus b, a minus பியும் ஏ மைனஸ் பி நான் கேன்சல் பண்ணிட்டேன் அப்படின்னா a square plus ab plus b square. ஓகேங்களா? நெக்ஸ்ட் சம் பாருங்கள். So four point nine five nine into one point eight divide by three point six plus five point four in one by nine minus one by five equal to என்னன்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ நாலு புள்ளி அஞ்சு ஒம்பது இன்ட்டு ஒன்று புள்ளி எட்டு இந்த டிவிஷன் சிம்பிள் வகுத்தல் சிம்பிளை வந்து நம்ம என்ன பண்ணோம், பெருக்கலாக மாற்றிட்டு தலைக்கீழி மூணு புள்ளி ஒன்று ஆறு தலைக்கீழி ஒன்று புள்ளி மூணு ஆறு ப்ளஸ் அஞ்சு புள்ளி நாலு இன்ட்டு ஒன்று பை ஒன்பது இன் அப்படின்றப்போ பெருக்கல் போட்டுட்டு ஒன்று பை நாலு மைனஸ் ஒன்று பை அஞ்சு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷனில் வந்து எல்லாமே வந்து தசம எண்களாக தான் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ அப்போ அதுக்கேற்ற மாதிரி இது எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ணணும், மாற்றணும். பின்ன எண்களாக மாற்றாமல் தசம எண்களாகவே நம்ம மாற்றணும். ஸோ டெசிமல் பாயிண்ட்ஸில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ நம்ம எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னு பாருங்கள். ஸோ இப்போது இங்கே மாற்றின பிறகு இதை வந்து நம்ம என்ன பண்ணலாம், ரெண்டால் அடிக்கலாம்.
இல்லையா? த்ரீ பாயிண்ட் ஒன் ஒரு ஒன்று புள்ளி எட்டு, ஒரு பதினெட்டு பதினெட்டு ரெண்டு பதினெட்டு முப்பத்தாறு இல்லையா? ஒன்று one point eight two one point eight are three point six, டூவால் கேன்சல் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டூவையும் இதையும் அடிச்சிங்க அப்படின்னா ரெண்டு ரெண்டு நாலு புள்ளி அப்படியே வச்சுக்கோங்க. ரெண்டு ரெண்டு நாலு மிச்சம் ஒன்று, ஒம்பது ரெண்டு பதினெட்டு மிச்சம் ஒன்று இருக்கும். ஒரு ஜீரோ ஆட் பண்ணிங்கன்னா ரெண்டு பத்து. ஓகேவா? நெக்ஸ்ட்டு இதே மாதிரி இது எல்லாமே பெருக்கல் இருக்குது, அதனால் நான் என்ன பண்ணிக்கிறேன், சிம்பிளிஃபை பண்ணிட்டேன். அதே மாதிரி இந்த சைடும் நமக்கு என்ன எல்லாம் இது ரெண்டும் பெருக்கல்ல இருக்குது, அதை நான் சிம்பிளிஃபை பண்ணணும். ஓர் ஒம்பது ஒம்பது அஞ்சு அடங்குமா? ஜீரோ அடங்காது. அப்போ ஐம்பத்தி நாலுன்னு எடுத்திங்கன்னா ஆறு ஒம்பது ஐம்பத்தி நாலு, ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் மைனஸ் அதே மாதிரி ஒன்று பை அஞ்சு நான் வகுத்தேன் அப்படின்னா என்ன வரும்? அஞ்சு ஒன்றை வந்து அஞ்சால் வகுக்கிறப்போ எனக்கு என்ன அடங்காது, ஜீரோ. புள்ளி வச்சுக்கிட்டு பத்து அப்படிங்கிறது இங்கே ஜீரோ ஆட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா பத்து பை அஞ்சு அப்படிங்கிறது இரஞ்சு பத்து, ஜீரோ பாயிண்ட் டூ. ஓகேங்களா? ஸோ அப்போ நமக்கு வந்த answer two point two nine five plus zero point six minus zero point two. இது ரெண்டையும் ஆட் பண்ணிவிட்டு அதுலேருந்து இதில் ஜீரோ பாயிண்ட் டூவை மைனஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா ஜீரோ பாயிண்ட் சிக்ஸையும் ஜீரோ பாயிண்ட் டூவையும் மைனஸ் பண்ணிங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஃபோர் வரும் இல்லையா? ஸோ ஜீரோ பாயிண்ட் ஃபோர் இது வந்து கரெக்டாக நம்ம அந்த புள்ளிகள் வந்து கரெக்டாக நேராக இருக்கிற மாதிரி நம்ம போட்டுக்கணும். அதாவது two point two nine five. So இது ரெண்டையும் ஆட் பண்ணால் என்ன வரும்? Zero point four zero point four அப்படிங்கிறது வருது. Zero point six minus zero point two zero point four. அது ஜீரோ இங்கே போட்டுட்டு பாயிண்ட் இந்த பாயிண்ட் இந்த பாயிண்ட் நேராக இருக்கும். ஃபோர் டிவைட் பை அதாவது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிங்கன்னா இங்கே நமக்கு எதுவும் இல்லைன்னா ஜீரோ அப்படிங்கிறத நம்ம ஆட் பண்ணிக்கலாம் பாயிண்ட்டுக்கு அப்புறம், நோ ப்ராப்ளம். ஸோ அப்போ அஞ்சு ஒன்பது நாலு ரெண்டு ஆறு புள்ளி ரெண்டு ரெண்டு புள்ளி ஆறு ஒன்பது அஞ்சு தான் நமக்கு என்ன ஆன்சர். நெக்ஸ்ட் சம் பாருங்கள். நாற்பத்தி அஞ்சு இன்ட்டு எக்ஸ் கொஷின் மார்க் அப்படின்னா எக்ஸ்னு எடுத்துக்கோங்க, ஈக்குவல் டு தொ தொள்ளாயிரத்தில் இருபத்தைந்து சதவீதம். இதை நம்ம எப்படி எழுதணும் அப்படின்னா forty five into x is equal to தொள்ளாயிரம் இன்ட்டு இருபத்தஞ்சி பர்சன்டேஜ்னா இருபத்தஞ்சி பை நூறு. ஓகேங்களா? ஸோ இருபத்தஞ்சி பை நூறு. ஸோ அப்போ எக்ஸை மட்டும் இந்த சைடு வச்சுக்கோங்க. இந்த நாற்பத்தஞ்சு அப்படிங்கிறது இங்கே பெருக்கல் இருக்குது. அப்போ ஈக்குவலுக்கு அந்த பக்கம் போச்சுன்னா வகுத்தல் டிவிஷனில் வந்துடும். ஓகே, ஸோ நைன் இந்த ரெண்டு ஜீரோ இந்த ரெண்டு ஜீரோ நீங்கள் கேன்சல் பண்ணிடலாம். ஸோ அப்போ ஒன்பது இன்ட்டு இருபத்தஞ்சி பை நாற்பத்தஞ்சுன்னு வரும். ஒரு ஒம்பது ஒம்பது. ஸோ இங்கே வந்து நம்ம ஃபஸ்ட்டு அஞ்சாம் வாய்ப்பாடில் அடிச்சிங்க அப்படின்னா நமக்கு எப்படி வரும்? ஐ அஞ்சு இருபத்தஞ்சு, ஒம்பது அஞ்சு நாற்பத்தஞ்சு வரும். நெக்ஸ்ட்டு ஒன்பது ஒன்பது அப்படியே கேன்சல் பண்ணிங்கன்னா அஞ்சு அப்படிங்கிறது மட்டும் தான் நமக்கு கேன்சல் ஆகும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் சம் பாருங்கள். Two power x is equal to cube root of thirty two எனில் எக்ஸின் மதிப்பு என்ன? எக்ஸின் மதிப்பு என்ன? இப்போது இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான கணக்கு. ஏன்னா வந்து இப்போ கியூப் ரூட் அப்படிங்கிறது இப்போ முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிறது பர்ஃபெக்ட் கியூப் நம்பர் கிடையாது இல்லையா? ஸோ இப்போ வந்து ரெண்டை ஸ்கொயர் பண்ண கியூப் பண்ணிங்கன்னா ரெண்டு நாலு ரெண்டு எட்டு வரும். மூணு கியூப் பண்ணும்போது மூணு ஒம்பது ஒம்பது இருபத்தேழு வரும். நாலு பண்ணும்போது என்ன பதினாறு பதினாறு நாலு அறுபத்தி நாலு அப்படிங்கிறது தான் வரும். அப்போ முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிறது எனக்கு என்ன பர்ஃபெக்டான கியூப் நம்பர் கிடையாது. அதை நம்ம எப்படி நம்ம ரெப்ரசன்ட் பண்ணோம் அப்படின்னா மாற்றிக்கணும். இப்போ இந்த சைடு வந்து two power x is equal to இந்த கியூப் ரூட் அப்படின்னு இருக்கிறத வந்து நம்ம என்ன பண்ணலாம், x power one by two one by த்ரீன்னு எழுதும். ஸ்கொயர் ரூட்னா x power one by two.
கியூப் ரூட்னா இந்த கியூப் அப்படின்னு இங்கே கொடுத்துருந்தாங்கன்னா பவரில் வந்து ஒன்று பை மூணு அப்படின்னு எழுதணும். அப்போது முப்பத்தி ரெண்டு அடுக்கு ஒன்று பை மூணு அப்படிங்கிறத எழுதிக்கோங்க. ஸோ இப்போ நமக்கு என்ன எக்ஸோடைய மதிப்பு தானே தேவை. அப்போ ரெண்டுத்துக்கு ஒன்றான பேஸ் வந்து நமக்கு என்ன சேமாக இருக்கணும், அடுமானம் அப்படிங்கிறது சேமாக இருக்கணும். ஸோ சேமாக இருக்கணும் அப்படின்னா இந்த முப்பத்தி ரெண்டையும் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ரெண்டின் அடுக்காக எழுதுறேன். ஸோ முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிறது ரெண்டின் அடுக்கு அஞ்சு. ஸோ ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு, எட்டு ரெண்டு பதினாறு, பதினாறு ரெண்டு முப்பத்தி ரெண்டு. ரெண்டின் அடுக்கு அஞ்சு தான் எனக்கு என்ன முப்பத்தி ரெண்டு. ஸோ அது எப்படி நான் ரெண்டின் அடுக்காக எழுதுனா இது ரெண்டு ரெண்டு பேஸ் ரெண்டு தான் இருக்குது. ஸோ அப்போ இதை வந்து நீங்கள் ரெண்டாம் வாய்ப்பாடு சொல்லி பார்க்கணும். ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு, எட்டு ரெண்டு பதினாறு, பதினாறு ரெண்டு முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிறது நீங்கள் சொல்லி பார்த்தா தான் தெரியும். ஸோ அப்போது ரெண்டின் அடுக்கு அஞ்சு அப்படிங்கிறது நமக்கு என்ன முப்பத்தி ரெண்டு. ஓகே, அப்போ ரெண்டின் அடுக்கு அஞ்சு பவர் ஒன்று பை மூணு அடுக்கு ஒன்று பை மூணு. ஸோ நான் ஆல்ரெடி நம்ம இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணிப்போம். A power m power n is equal to a power n. அப்போ அடுக்குகளை வந்து நம்ம என்ன பண்ணிக்கணும், இது பெருக்கிக்கணும். ஸோ அஞ்சின் அடுக்கு சாரி ரெண்டின் அடுக்கு அஞ்சு பவர் ஒன்று பை மூணு, இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா ஃபைவ் பை த்ரீ, அஞ்சு பை மூணு அப்படிங்கிறது வரும். ஸோ அப்போ ரெண்டின் அடுக்கு எக்ஸ் ஈக்குவல் டு ரெண்டின் அடுக்கு five by three equal to இது வந்து பார்த்திங்கன்னா பேஸ் சேமாக இருக்குது. அப்போ பவரை வந்து நம்ம ஈக்குவேட் பண்ணிக்கலாம். X is equal to five by three, அவ்வளோதான் ஆன்சர். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு இந்த சம் பாருங்கள். ஃபைவ் சுருக்குக, five root of three plus eighteen root of three minus two root of three. இது வந்து நமக்கு என்ன எல்லாமே ரூட் த்ரீ தான் இருக்குது. அதே மாதிரி எல்லாமே ஸ்கொயர் ரூட் தான். ஓகேவா? ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணலான்னா நார்மலாக நம்ம அடிஷன் பண்ணுவோம் இல்லையா, அதுதான் அடிஷன் சப்ட்ராக்ஷன் தான் இது. ஸோ இதையும் நமக்கு கொஷினாக கேட்டிருந்தாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டு ப்ளஸ் அஞ்சு நமக்கு என்ன இருபத்தி மூணு ரூட் த்ரீ மைனஸ் ரெண்டு ரூட் த்ரீ. இருபத்தி மூணில் ஒரு ஒரு ரூட் த்ரீ அப்படிங்கிறது போயிடுச்சு அப்படின்னா ரெண்டு போச்சு அப்படின்னா நமக்கு என்ன இருபத்தொன்று. ஸோ அப்படி உங்களுக்கு கஷ்டமாக இருந்தது, கன்ஃபியூஸ் ஆகுது அப்படின்னா இந்த எல்லாத்துக்குமே ரூட் த்ரீ காமனாக இருக்குது அப்படின்னும் போது ரூட் த்ரீ நான் என்ன பண்ணிக்கிறேன், வெளியே எடுத்துக்கிறேன். ஸோ ரூட் த்ரீயை வெளியே எடுத்துட்டோம் அப்படின்னா ரிமைனிங் என்ன இருக்கும், அஞ்சு ப்ளஸ் பதினெட்டு மைனஸ் ரெண்டுன்னு இருக்கும். ஸோ பதினெட்டு ப்ளஸ் அஞ்சு இருபத்தி மூணு, இருபத்தி மூணு மைனஸ் ஒன்று ரெண்டு இருபத்தி ஒன்று. ஸோ இருபத்தொன்று ரூட் த்ரீ அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் சம் பாருங்கள். A plus B plus C is equal to பதிமூணு, A square plus B square plus C square is equal to அறுபத்தி ஒன்பது எனில் ஏபி ப்ளஸ் பிசி ப்ளஸ் சிஏவின் மதிப்பை காண்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இப்போ இந்த சம் பாருங்கள். இப்போ A plus B plus C the whole square. ஏன்னா இந்த A plus B plus C இருக்குது, இங்கே A square plus B square plus C square இருக்குது. ஸோ இதுக்கான நமக்கு என்ன ஃபார்முலா அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். A plus B plus C square பண்ணால் நமக்கு என்ன ஒரு A square plus B square plus C square plus two into A B plus B C plus C A. ஓகேவா? ஸோ இப்போ நமக்கு அதில் இதில் வந்து என்ன கேட்குறாங்க, ஏபி ப்ளஸ் பிசி ப்ளஸ் சிஏன்னு கேட்குறாங்க. இதை மட்டும் வச்சுக்கோங்க, மற்றதுக்கெல்லாம் வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். ஏ ப்ளஸ் பி ப்ளஸ் சியோடைய வேல்யூ பதிமூணு. அப்போ பதிமூணு இங்கே ஸ்கொயர், பதிமூணு square is equal to A square plus B square plus C square மதிப்பு என்ன அறுபத்தி ஒன்பது, அவனே கொடுத்துட்டான். Plus two into A B plus B C plus C A, பதிமூணு ஸ்கொயர் அப்படிங்கிறது நூற்றறுபத்தொம்போது. இந்த பக்கம் இருக்கிற அறுபத்தொம்போது அந்த சைட் போச்சு அப்படின்னா மைனஸ். ஸோ பாருங்கள், இங்கே வந்து நமக்கு என்ன ப்ளஸில் இருக்குது, அதனால் அந்த சைட் போகும்போது நமக்கு மைனஸ். அப்போ நூற்றறுபத்தொம்போது மைனஸ் அறுபத்தொம்போது equal to two into A B plus B C plus C A.
நமக்கு only A B plus B C plus C A தான் வேணும். இதை மட்டும் இந்த சைடு வச்சுட்டு டூ வந்து இப்போ ப்ராடக்ட்டில் இருக்குது, மல்டிப்ளிகேஷனில் இருக்குது. ஸோ அப்போ நமக்கு என்ன, இந்த டூவை வந்து டிவிஷனில் கொண்டு வரணும். அப்போ நூறு பை ரெண்டு அப்படின்னு எழுதணும். அப்படி இல்லை ரெண்டுமே இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக என்ன பண்ணலாம், எப்படி கூட கேன்சல் பண்ணலாம். ஸோ நூறு பை ரெண்டு ஐம்பது. அப்போ ஏபி ப்ளஸ் பிசி ப்ளஸ் சிஏவின் மதிப்பு ஐம்பது. ஓகேங்களா?